வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இந்த இடத்துக்கு இப்போ என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, இந்த ஸ்கூல் பக்கத்தில் தற்காலிக பேருந்து நிலையம். இந்த காம்பவுண்டு பாதாள சாக்கடை கட்டியிருக்காங்க. அந்த ஸ்கூல் காம்பவுண்டு, இந்த பாதாள சாக்கடை இடையில மண் போட்டு மூடலை. இதே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா இனிமை கார்டன் அது வரைக்கும் பள்ளமாக தான் கிடந்தது, மண் போட்டு மூடிட்டாங்க. இப்போ இதை மண்ணை போட்டு மூடி இருந்தால் இந்த பாதாள சாக்கடைக்குள்ளே எவ்வளோ தண்ணி மழை பெஞ்சாலும் உள்ளே ஓடிடும். இப்போ இதை மண் போட்டு மூடாததுனால தற்காலிகமாக இப்போ பேருந்து நிலையத்தில் கழிவு வருதுல்ல, அந்த கழிவு நீர்கள் அதுகளை அலசி விட்றாங்கல்ல, யூரின் போனதெல்லாம் அதெல்லாம் இதில் வந்து தேங்கி நின்று அதிகபட்ச வாடைகளை கொடுக்குது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதம் 2 மாதத்தில் முடிஞ்சிடும், தற்காலிகமாக போட்டது தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாட்கள் கடந்துக்கிட்டே இருக்கவும் இதை வெளியில் போகவும் வழி இல்லை. இதில் கடை உள்ளே வச்சுருக்காங்கல்ல கடை, அவங்கெல்லாம் கழிவுலாம் கொண்டாந்து கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கொட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இது நிறைஞ்சிக்கிட்டே வந்த உடனே கண்ட கழிவும் போட்ட உடனே அந்த யூரின் தண்ணியும் வந்த உடனே வாடை அதிகமாக வருது. இந்த இடத்துல பயனாளிகளுக்கு நிற்கவும் முடியல. நாங்கள் ஆட்டோ வந்து நின்று அவங்கள பயன் பண்ணி ஏற்றிட்டு போகிறதுக்காக நிற்கிறோம், எங்களாலேயும் நிற்க முடியல. இதை இந்த பகுதியில் உள்ளவங்க, இந்த வார்டில் உள்ளவங்க இதை உடனே சரி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும், இதை ஏன் கவனிக்காமல் இருக்காங்கன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. இது சம்மந்தப்பட்டவங்க நேராக பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சரி பண்ணி கொடுங்க. இதை வந்து நண்பர்கள் இவங்ககிட்ட நேராக பேசுகிற நண்பர்கள் பார்த்துட்டு கொஞ்சம் சொல்லுங்கள், நண்பர்களே இந்த மாதிரி மோசமாக தான் இருக்குது, அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. இன்னும் நாட்கள் கடந்துக்கிட்டே போகிறதுனால இதை மூடி கொடுத்தா நல்லாயிருக்கும். மூடிட்டா அந்த பாதாள சாக்கடை போட்டிருக்குல அதில் தண்ணி ஓடிடும். அதை கமெண்டில் சொல்கிறவங்க நம்ம நண்பர்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.